வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் குறித்து கலந்துரையாடல். மட்டக்களப்பு நீதிமன்றத்திற்கு முன்பாக இளம்பெண் ஒருவர் கடத்தப்பட்டமை தொடர்பில் தகவல். பெருமளவான பக்தர்கள் புடைசூழ நல்லூர் ஆலயத்தின் தேர் திருவிழா சிறப்பாக முன்னெடுப்பு. இலங்கையின் போதைப்பொருள் கடத்தலுக்கு சென்னை பாரிஸ் நகரம் தளமாக செயற்படுவதாக அறிவிப்பு. ஒருதலைப்பட்ச காதலால் தனது ஆசிரியை மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த மாணவர் குறித்து விசாரணை. கொழும்பில் தாளிறங்கிய வீதி தொடர்பில் சாரதிகளுக்கு அவசர அறிவிப்பு. உலகின் சக்தி வாய்ந்த தலைவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றச்சாட்டு. தமிழக வெற்றிக்கழக மாநாட்டில் 100 அடி கொடிக்கம்பம் சரிந்து வீழ்ந்து விபத்து. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் விரைவில் தயாரிக்கப்பட்டு இறுதி செய்யப்படும் என அது தொடர்பில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அறிவித்துள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவிற்காக அமைச்சரவையின் ஒப்புதலின் கீழ் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அதன் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்ன தலைமையில் நீதி அமைச்சில் அண்மையில் கூடியது. இதன்போது சட்டமூலத்தில் கொண்டுவரப்பட வேண்டிய திருத்தங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரலும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான நெரின் புள்ளே, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அசங்க கரவிட்ட, நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் பியமுந்தி பீரிஸ் மற்றும் உயர் அதிகாரிகள் குழு இக்கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவு குழு இதுவரை 14 முறை கூடியுள்ளதுடன் அதன் அடுத்த கலந்துரையாடல் நாளை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமூல வரைவு தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்கள், சிவில் சமூக அமைப்புகளின் கருத்துக்கள் மற்றும் சர்வதேச நிறுவனங்கள், சமூகங்களின் கருத்துக்களை பெறுவதற்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கொழும்பு உயர் மறைமாவட்ட பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையினர் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். வருடத்திற்கு 3 முறை நடைபெறும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையில் கலந்துரையாடப்பட்ட முக்கிய விடயங்கள் குறித்து கர்தினால் இதன்போது ஜனாதிபதிக்கு விளக்கம் அளித்தார். அத்துடன் கத்தோலிக்க சபையில் எழுப்பப்பட்ட கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹெரல்ட் அந்தோனி பெரேரா மற்றும் பேரவையின் உறுப்பினர்களும் இதன்போது பங்கேற்றிருந்தனர். அரசாங்கத்தினால் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டமூலத்தின் சரத்துக்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது எனவும் அந்த சரத்தை சவாலுக்கு உட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் மேலும் 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. சப்ரகமுவ பல்கலைக்கழக விரிவுரையாளர் மஹிந்த பத்திரன, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே மற்றும் கடற்படையின் முன்னாள் தளபதி SM Vijay Wickrama ஆகியோர் இம்மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர்.
சட்டமா அதிபர் இம்மனுவின் பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ளார். முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தின் 1 முதல் 4 வரையான சரத்துக்கள் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கையை மீறுவதாக மனுதாரர்கள் கூறுகின்றனர். குறித்த சட்டமூலத்தில் அடங்கியுள்ள சரத்துக்கள் ஒன்றுடன் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பிரிவுகள் நாட்டின் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட இறையாண்மை மற்றும் மக்களின் இறையாண்மையை மீறுவதாகவும் மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தின் சரத்துக்கள் ஒட்டுமொத்த அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகளை மீறுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர்கள் இதன் ஊடாக அரசியலமைப்பின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ள 1, 3, 4 பிரிவுகள் மற்றும் 12(1) பிரிவிலும் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகள் மீறப்படுவதாக தெரிவித்துள்ளனர். அதன்படி குறித்த சட்டமூலத்தில் உள்ள சர்ச்சைக்குரிய சரத்துக்களை நிறைவேற்ற அது நாடாளுமன்றின் 2/3 பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டு சர்வஜன வாக்கெடுப்பின் மூலமும் அங்கீகரிக்கப்பட வேண்டுமென்ற உத்தரவை பிறப்பிக்குமாறு மனுதாரர்கள் உயர் நீதிமன்றில் கோரியுள்ளனர். இலங்கை பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா மற்றும் 2 நபர்களால் குறித்த சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி ஏற்கனவே 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அரச நிறுவனங்களில் குவிந்துள்ள தேவையற்ற பொருட்களை அகற்றுவதற்கான விசேட திட்டத்தை செயற்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. செய்யிரி வாரம் என பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள இத்திட்டம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை செயற்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அரச நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகள் சுதந்திரமாக தமது கடமைகளை செய்வதற்கு ஏற்ற சுத்தமான, ஆரோக்கியமான, பாதுகாப்பான மற்றும் ஆபத்தற்ற சூழலை உருவாக்கும் நோக்கில் இத்திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் விசேட சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதுடன் அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண தலைமை செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அரச கூட்டுத்தாபனங்களின் பிரதானிகள் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்துடன் இணைந்து இது செயற்படுத்தப்படவுள்ளதுடன் தேவையான மற்றும் தேவையற்ற பொருட்களை அடையாளம் கண்டு தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்துவது இதன் போது இடம்பெறும். இந்த வாரத்தில் அரசு நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்த வழிகாட்டுதலின் தொகுப்பையும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு இன்று மதுரையில் நடைபெறும் நிலையில் விஜயின் தாயார் ஷோபா தனது மகனுக்கான வாழ்த்துச் செய்தியை அனுப்பியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தை ஆரம்பித்து அரசியலில் அடியெடுத்து வைத்த விஜய் விக்கிரவாண்டியில் வெற்றிகரமாக முதல் மாநாட்டை நடத்தி முடித்தார். இன்று மதுரையில் இரண்டாவது மாநாடு மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றது. இம்மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நேற்றிரவு முதலே ஏராளமான தொண்டர்கள் குறித்த பகுதியில் காத்திருந்த நிலையில் விஜயின் அரசியல் பயணம் வெற்றி பெற அவரது தாயார் ஷோபா சந்திரசேகர் வாழ்த்துதல்களை தெரிவித்துள்ளார்.
திரையில் உன்னை பார்த்து உயர்த்திய தாய்மார்கள், தம்பி தங்கைகள் அரசியல் வெற்றிக்கு துணை நிற்கட்டும். வரவிருக்கும் தேர்தல் உன் இமாலய வெற்றியை காட்டும். நீ அரியணை ஏறும் நாள் வரும், அது உன் தொண்டர்களின் திருநாள் என விஜயின் தாயார் தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் தடைகளை வெல்லும் கழகம் என காட்டு எனவும், நேர்மையான தலைவன் என்பதற்கு நிதான எடுத்துக்காட்டு உன்னோடு வரும் தொண்டர் படை இந்நாட்டில் வேறு யாருக்கும் இல்லை, உன் வெற்றிக்கு வானமே எல்லை எனவும் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மாநாட்டு திடலில் நடப்பட்டிருந்த 100 அடி உயர கொடிக்கம்பம் திடீரென சரிந்து விழுந்துள்ளது. மாநாடு ஆரம்பிக்கும் முன்பு மேடையில் இருந்தபடி ரிமோட் மூலம் 100 அடி உயர கம்பத்தில் கட்சி கொடியை கட்சியின் தலைவர் விஜய் ஏற்ற ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்காக 1000 கிலோ எடை கொண்ட 100 அடி உயர இரும்பு கொடிக்கம்பம் தயாரிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த 100 அடி உயர கொடிக்கம்பம் திடீரென சரிந்து விழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் நீதிமன்றத்திற்கு முன்பாக இளம்பெண் ஒருவர் கடத்தப்பட்டுள்ளார். 27 வயதான பெண் ஒருவர் 29 வயதுடைய ஆண் ஒருவரை காதலித்து பெற்றோருக்கு தெரியாது கடந்த 2023ஆம் ஆண்டு பதிவு திருமணம் செய்துள்ளார். தொடர்ந்தும் பெற்றோர் வீட்டில் குறித்த பெண் தங்கியிருந்தார். இந்நிலையில் சில காலங்களுக்கு பின்னர் இப்பதிவு திருமணம் செய்து கொண்டமை தொடர்பாக பெற்றோருக்கு தெரிய வந்ததை அடுத்து குறித்த காதலன் வெளிநாடு சென்ற நிலையில் பல தீய பழக்கத்தில் ஈடுபட்டிருப்பதும் அப்பெண்ணுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் அப்பெண் விவாகரத்து கோரி மட்டக்களப்பு மாவட்ட நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இதனையடுத்து வெளிநாடு சென்றுள்ள காதலனுக்கு பதிலாக அவரது சகோதரியார் வழக்கு விசாரணைகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் குறித்த இளம்பெண்ணின் கணவரான காதலன் வெளிநாட்டில் இருந்து வந்து நீதிமன்றில் வழக்கு விசாரணைகளில் பங்கெடுத்திருந்தார். இந்நிலையில் குறித்த வழக்கு விசாரணையின் பின்னர் வெளியே வந்த காதலியை காதலனின் குழுவினர் முச்சக்கர வண்டியில் கடத்த முற்பட்டுள்ளனர். தொடர்ந்தும் காப்பாற்ற முற்பட்ட அப்பெண்ணின் உறவினர் ஒருவரை சுமார் 50 மீட்டர் தூரம் முச்சக்கர வண்டியின் பின்பாக இழுத்துச் சென்று தள்ளிவிட்டு சினிமா பாணியில் அப்பெண்ணை அவர் கடத்திச் சென்றதாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். கடத்தல் சம்பவம் தொடர்பாக கடத்தப்பட்ட பெண்ணின் சகோதரி மட்டு தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் குறித்த பெண் தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழாவானது பெருந்திரளான பக்தர்களுக்கு மத்தியில் இன்று இடம்பெற்றது. காலை 6:15 மணியளவில் ஆரம்பமான விசேட பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து ஆறுமுகப் பெருமான் வள்ளி தெய்வானை சமேதரராய் தேரில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருங்காட்சி அளித்தனர். தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேதரராய் தேரில் வெளிவீதியுலா வரும் காட்சி இன்று இடம்பெறுகின்றது. இன்றைய தேர் திருவிழாவை காண நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை ஆயிரக்கணக்கான அடியவர்கள் அங்கு பிரதட்சணம் செய்தும் நூற்றுக்கணக்கானவர்கள் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் முருகப்பெருமானை வழிபட்டுள்ளனர். நாளை காலை தீர்த்தோற்சவம் நடைபெறவுள்ளதுடன் மாலை கொடியிறக்கம் நடைபெறவுள்ளது. நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இதன்படி தொடர்ந்து 25 நாட்கள் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்று சப்பரம், தேர் மற்றும் தீர்த்த திருவிழாக்களுடன் நல்லூர் கந்தனின் உற்சவம் நிறைவுறவுள்ளது. இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளுக்கு கடத்தப்படும் போதைப் பொருட்களுக்கு தமிழகத்தின் சென்னை நகரம் பரிமாற்ற தளமாக செயற்படுவதாக புலனாய்வு தகவல்களை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னையின் பாரிஸ் பிரதேசங்களில் உள்ள பகுதிகளில் பரிமாற்ற செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி Pakistan, Afghanistan, Iran, Myanmar, Laos, Thailand போன்ற நாடுகளில் இருந்து ஹொக்கைன், ஹெரோயின் போன்ற போதைப் பொருட்கள் பல்வேறு வழிகளில் கடத்தப்பட்டு பாரிஸ் போன்ற இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. பின்னர் இப்போதைப் பொருட்கள் தொடருந்து மற்றும் வீதி வழியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கீழக்கரை அல்லது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள துறைமுகங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு இலங்கைக்கும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் மலேசியாவிற்கும் கடத்தப்படுகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. மணிப்பூரின் மோரேயில் வசிக்கும் தமிழர்கள் தொடருந்துகள் வழியாக தமிழ்நாட்டிற்கு போதைப் பொருட்களை கொண்டு வருகின்றார்கள் எனவும் புலனாய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் இரகசிய தகவல்கள் கிடைக்காது போனால் போலீசார் எதையும் கண்டுபிடிக்க முடியாத நிலைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பொரளை போலீஸ் பிரிவின் மொடல் ஃபார்ம் சந்திக்கு அருகிலிருந்து DS Senanayake சந்தி வரையான கொழும்பு செல்லும் வீதியில் தாளிறக்கம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு நோக்கி செல்லும் வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் முடிந்தவரை மாற்று வழிகளை பயன்படுத்துமாறும் போலீசார் அறிவித்துள்ளனர். மொடல் ஃபார்ம் சந்தி வழியாக கொழும்பிற்குள் நுழையும் வாகனங்கள் மொடல் ஃபார்ம் சந்தியிலிருந்து பொரளை மயானம் சுற்று வட்டத்தை நோக்கிச் சென்று பேஸ்லைன் வீதி வழியாக உள் நுழைய முடியும். அத்துடன் ராஜகிரியவில் இருந்து கொழும்பிற்குள் நுழையும் வாகனங்கள் ஆயுள்வேத சுற்று வட்டத்திலிருந்து கோட்டை வீதி வழியாக கொழும்பிற்குள் நுழைய முடியும். கொழும்பில் இருந்து மொடல் ஃபார்ம் சந்தி வழியாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வீதியை நோக்கிச் செல்லும் வாகனங்கள் DS Senanayake சந்தியின் இடதுபுறம் திரும்பி பொரளை சந்தி வழியாக கோட்டை வீதியூடாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வீதிக்குள் நுழைய முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை ஆகியவற்றில் நடத்தப்பட்ட ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகள் குறித்து ஆராய நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி விசேட விசாரணைக்குழு பொதுமக்களின் முறைப்பாடுகள் மற்றும் கருத்துக்கள் ஆலோசனைகளை கோரியுள்ளது. விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம், ஸ்ரீலங்கன் விமான சேவை ஆகியவற்றில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகள் குறித்து ஆராய்வதற்கு நிறுவப்பட்ட ஜனாதிபதி விசேட விசாரணைக்குழு பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடுகள், கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை எதிர்பார்த்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2025 ஜூன் 30ஆம் தேதி சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தின்படி 2025 ஜூலை 1ஆம் தேதி எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் விமான நிலையங்கள், விமான சேவைகள் நிறுவனம் மற்றும் ஸ்ரீலங்கன் விமான சேவை ஆகியவற்றில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க ஜனாதிபதி விசேட விசாரணைக்குழு நிறுவப்பட்டது.
இதன்படி விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம், ஸ்ரீலங்கன் விமான சேவை ஆகியவற்றின் ஊழியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட தரப்பினரிடமிருந்து முறைப்பாடுகள், கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை பெற குழு எதிர்பார்த்துள்ளது. இது தொடர்பில் ஆர்வமுள்ள தனி நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் 2025 செப்டம்பர் 5ஆம் திகதிக்கு முன்னர் psicairboard@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அல்லது 0703307700 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தமது கோரிக்கைகளை அனுப்பி திகதி மற்றும் நேரத்தை முன்பதிவு செய்யுமாறும் ஜனாதிபதி விசேட விசாரணை குழு அறிவித்துள்ளது. உலகத் தலைவர்களின் கேள்விக்குரிய மனநிலையினால் உலக அமைதி மற்றும் நிலையான வளர்ச்சி அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அறிவித்துள்ளார். சில சக்தி வாய்ந்த உலகத் தலைவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் எனவும் அவர்களால் போர் இல்லாமல் வாழ முடியாது, அவர்களுக்கு போர் மனநிலை இருக்கின்றது எனவும் தெரிவித்துள்ள மைத்ரிபால சிறிசேன, உதாரணமாக நெத்தன்யாகு எப்போதாவது யாரையாவது தாக்க முயற்சிக்கின்றார் எனவும் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் 25 அல்லது 30 வருடங்களுக்கு முன்பு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிற்கு தான் சென்றபோது தெருக்களில் பிச்சைக்காரர்களை பார்த்ததில்லை, ஆனால் தற்போது அவர்கள் எல்லா இடங்களிலும் உள்ளனர் எனவும் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். எனவே போர் மனநிலையே இதற்கு பிரதான காரணம் எனவும் இது ஒரு உண்மையான பிரச்சினை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் சமீபத்தில் கையெழுத்தான பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் குறித்து புதிய சிந்தனை குழுவை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு இலங்கை மன்றத்தில் நடைபெற்ற போதே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இதனை தெரிவித்துள்ளார். தபால் ஊழியர்கள் ஆரம்பித்த பணி புறக்கணிப்பு காரணமாக பல்வேறு நாடுகளில் இருந்தும் பெறப்பட்ட ஏராளமான கடிதங்கள் மற்றும் பொதிகள் கட்டுநாயக்க விமான நிலைய சரக்கு முனையத்தில் குவிந்துள்ளது. 19 கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு தபால் தொழிற்சங்கங்களால் ஆரம்பிக்கப்பட்ட பணி புறக்கணிப்பு தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. பணி புறக்கணிப்பை எதிர்கொண்டு தமது தேவைகளை நிறைவேற்ற முடியாமையினால் மக்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். தபால் சேவையை கருத்தில் கொண்டு பணிக்கு வருமாறு தபால் மா அதிபர் ருவன் சத்குமார பணி புறக்கணிப்பு செய்பவர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கிடையே மேல் மாகாண சபையின் கீழ் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் உள்ள துணை மருத்துவ நிபுணர்கள் இன்று காலை 8 மணி முதல் தொடர்ச்சியான பணி புறக்கணிப்பை ஆரம்பித்துள்ளதாக நிறைகான் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் ஒன்றியத்தின் பொதுச் செயலாளர் சாணக்க தர்மவிக்ரம தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழா இன்று இடம்பெறும் நிலையில் இவ்வாறு விடுமுறை வழங்குவதற்கு பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய பணிப்புரை விடுத்ததாக வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அறிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் குறித்த நிகழ்வில் பங்கு பெற வேண்டும் எனும் நோக்கில் யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை இன்று வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் பத்மநாதன் சத்தியலிங்கம் மற்றும் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் இன்றைய தினம் யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம் எனவும் நாமலுக்கும் குட்டி ஆராய்ச்சிக்கும் சொல்ல வேண்டியது மஹிந்த ராஜபக்சவை தனியாக நிம்மதியாக இருக்க விடுங்கள் என்பதுதான் என தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது தனது அரசியல் வாழ்க்கையில் இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். சமூகத்தில் பலர் அவர் தனது காலத்தில் செய்த பல்வேறு விடயங்களை பற்றி கூறி அவரை அவமதித்து வருகின்றனர். பல்வேறு அரசியல் நோக்கங்களுக்காக மேற்கொள்ளப்படும் இத்தகைய செயல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. நாட்டில் ஏராளமான மக்கள் அவரது காலத்தில் செய்த தவறுகளை இப்போது ஏற்றுக்கொண்டுள்ளனர். இதன்படி கடந்த காலத்தில் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததால் மஹிந்தவின் குணாதிசயத்தின் மீது மக்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு மரியாதை கொண்டுள்ளனர். அவர் மிகவும் வயதானவர். இப்போது அவர் சுதந்திரமாக இருக்கின்றார் என்பது எமக்கு தெரியும். எனவே அவரை உங்கள் அரசியல் நோக்கங்களுக்கு பயன்படுத்த வேண்டாம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரான நாமல் ராஜபக்ச மற்றும் குட்டி ஆராய்ச்சியிடம் கோரிக்கை விடுப்பதாக தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க அறிவித்துள்ளார். அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான நாசா கனடா நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து 1000 கோடி அமெரிக்க டாலர் பொருட்செலவில் அதிநவீன சக்தி வாய்ந்த தொலைநோக்கியான ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியை உருவாக்கி விண்ணில் நிலைநிறுத்தியது. இதனை கொண்டு விண்வெளியை ஆராய்ந்து வருகின்றனர். இந்நிலையில் பால்வெளி மண்டலத்தின் 7வது கிரகமாக யுரேனஸை ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி ஆராய்ந்து வருகின்றது. ஏற்கனவே 28 நிலாக்களை யுரேனஸ் கொண்டுள்ளதுடன் தொடர்ந்தும் யுரேனஸ் கிரகத்தை மேலும் ஒரு நிலா சுற்றி வருவதை வெப் தொலைநோக்கி கண்டுபிடித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் யுரேனஸ் நிலாக்களின் எண்ணிக்கை 29 என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய நிலவிற்கு நாசா சார்பில் இன்னும் பெயர் வைக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலம் நர்சிங்பூர் மாவட்டத்தில் 18 வயதுடைய மாணவர் ஒருவர் 26 வயதுடைய ஆசிரியை மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். குறித்த மாணவருக்கு ஆசிரியை மீது இனம் புரியாத ஈர்ப்பு ஏற்பட்டதில் அந்த ஆசிரியையிடம் அவர் ஓராண்டுக்கு மேலாக பிரியமுடன் பழகியுள்ளார். ஆசிரியரின் அன்பை தவறுதலாக புரிந்து கொண்டு குறித்த இளைஞர் தனது ஆசிரியையை காதலித்து வந்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இதனிடையே குறித்த மாணவர் வேறு பாடசாலைக்கு மாறிய போதிலும் அவ்வப்போது பாதிக்கப்பட்ட ஆசிரியையை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஆசிரியையை சந்தித்த அம்மாணவர் அவரது உடை மற்றும் அழகை வர்ணித்து தகாத முறையில் பேசியுள்ளார். மாணவரின் ஆபாச பேச்சை விரும்பாத ஆசிரியை கோபம் அடைந்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். இதனால் கோபம் அடைந்த மாணவர் ஆசிரியையை பழிவாங்க நினைத்து ஆசிரியரின் வீட்டிற்கு சென்று திடீரென அவர் மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். எவ்வாறாயினும் உயிருக்கு ஆபத்தில்லாத நிலையில் அயலவர்களால் மீட்கப்பட்ட ஆசிரியை சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாணவனை கைது செய்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.